வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மொத்த செலவினமாக 4,43,435 கோடியே 64,68,000 ரூபாய் காண்பிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் செலவினமாக 4,21,824 கோடியே 80,18,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான செலவினமாக 21,610 கோடியே 84,50,000 ரூபாவால் அதிகரித்துள்ளது. அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்கான பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்காக 61,744 கோடியே 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 64,800 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்கான பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்காக 3,055,000 கோடியே 50 லட்சம் ரூபாய் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் மூலம் வாசிப்பு மதிப்பீட்டு அறிக்கையின் அடிப்படையில் குறித்த தரவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் இடம்பெறும் வரவு செலவு திட்ட உரையில் நீதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி இரண்டாம் வாசிப்பை முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
இன்று அந்த குழுவில் அவர் முன்னிலையாகாததாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காகவே ஆணைக்குழுவுக்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இழப்பீட்டு அலுவலகத்தில் முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை இழப்பீடு அலுவலகத்தில் நியமிப்பதை எதிர்த்து ஜனாதிபதி கடிதம் எழுதியுள்ளதாக தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பல ஆண்டுகால பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் முன்னாள் ராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை இழப்பீடு அலுவலகத்தில் நியமிப்பதை எதிர்த்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது, பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் உள்நாட்டு பொறுப்புக்கூறலில் நம்பிக்கை இல்லை என்று கூறி வருகின்றனர். அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களின் துன்பத்துடன் தொடர்புடைய அதே நபர்களால் வழிநடத்தப்படும் நிறுவனங்களை நம்ப முடியாது. அரசாங்கம் ஒரு உள்நாட்டு செயல்முறையை உறுதியளிக்கின்றது. ஆனால் அந்த பெயர்கள் நிறைவேறினால் அந்த குடும்பங்கள் வெளிப்படுத்திய ஒவ்வொரு பயத்தையும் அது உறுதிப்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். கவலைகள் குறித்து விவாதிக்க ஒரு கூட்டத்தை கோரி 4 மாதங்களுக்கு முன்பு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியதாகவும் ஆனால் அதுக்கு பதில் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடசாலை கல்வியின் பின்னர் தொழிற்கல்வியில் இணைவதற்காக தகவல்களை பெறுவதற்கான அவசர தொடர்பாடல் சேவையொன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி பாடசாலை கல்வியை தொடர்ந்து தொழிற்கல்வியில் சேர மாணவர்களுக்கு தேவையான தகவல்களை துல்லியமாகவும் திறமையாகவும் வழங்கும் நோக்கில் 1966 தொழிற்கல்வி அவசர தொலைபேசி சேவையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹர்னி அமரசூரியவின் தலைமையில் நாரஹேன் பிட்டவல அமைந்துள்ள நிபுணதா பிஎஸ் வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 1966 தொலைபேசி சேவையின் மூலம் தொழிற்கல்வி தொடர்பான எந்தவொரு தகவலையும் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய 3 மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் திறமையான சேவைக்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தொழிற்கல்வி அமைச்சின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் உருவாக்கப்பட்ட AI chat BOT ஐ அணுக முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழிற்கல்வி தொடர்பான எந்தவொரு பிரச்சினைக்கு தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். புதிய பாடப்பிரிவின் கீழ் முதன்மையாக கற்பிக்கப்படும் தொழிற்கல்வியுடன் நவீன தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவத்தை இதன்போது பிரதமர் விளக்கியுள்ளார். நாளை தொழிலக உலகத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தேவையான மனித மற்றும் பௌதிக வளங்களை மாற்றப்பட வேண்டிய பகுதிகளை மாற்றுவதன் மூலம் தயக்கமின்றி தொழிற்கல்வி கட்டமைப்புக்குள் தரமான முறையில் மேம்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இந்திய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலரும் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர்.
கடல்சார் தொடர்புகள், திறன் விருத்தி மேம்பாடு மற்றும் நவீன முன்னேற்றம் கண்ட தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது போலவே தெற்காசிய நாடுகளிலே பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மையை வலுப்படுத்தல் போன்றவற்றில் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் 7 சவால்களை எதிர்கொள்ள தகவல் பரிமாற்றம், பிராந்திய அபிவிருத்திக்கான முன்முயற்சிகள் மற்றும் நிறுவன ரீதியிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இங்கு இரு தரப்பினரும் அவதானம் செலுத்தியுள்ளனர். பிராந்திய ஸ்திரத்தன்மை, பயனுள்ள பங்கேற்பு, அனைவரையும் உள்ளடக்கிய அபிவிருத்திக்கான இலங்கையின் வலுவான உறுதிப்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார மற்றும் எரிசக்தி கூட்டாண்மை, அனர்த்த மீட்பு ஒருங்கிணைப்பு, தொடர்ச்சியான பலதரப்பு முன்முயற்சிகளை வலுப்படுத்தல் தொடர்பாக கொழும்பில் நிரந்தரமான கருத்தாடல் செயலமர்வு ஒன்றை ஸ்தாபித்தல் போன்ற புதிய துறைகளுக்கு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு யோசனைகளை முன்வைத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
அதன்படி எதிர்வரும் 14ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. அதற்கு மறுநாள் முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டு தாக்கிய மிக மோசமான கல்மேகி சூறாவளியினால் 114 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் மற்றொரு சூறாவளியான ஃபோங்வோங் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிலிப்பைன்ஸை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயல் தற்பொழுது தென்கிழக்கு திசையில் வேகமாக நகர்ந்து வருகின்றது. எனவே பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று புறப்படும் நூற்றுக்கணக்கான விமானங்கள் தாமதமாகியுள்ளன.
விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு தாமதத்துக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. இதன் விளைவாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தாமதமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது இந்த பிரச்சினையை தீர்க்க விமான நிலைய அதிகாரிகள் கடுமையாக முயற்சித்து வருகின்றனர். இந்தியாவின் மிகவும் பரபரப்பான விமான நிலையமாக கருதப்படும் புதுடில்லி விமான நிலையம் ஒரு நாளைக்கு 1500க்கும் மேற்பட்ட விமானங்களை கையாளுகின்றது. கடந்த சில வாரங்களாக விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு அமைப்பு பல சந்தர்ப்பங்களில் சிக்கல்களை சந்தித்துள்ளது.
அமெரிக்க இராணுவத்தை தடுத்து நிறுத்தவும் பிராந்தியத்தில் ஆதிக்கத்தை நிலைநாட்டவும் திறனை வலுப்படுத்தவும் சீனா ஏவுகணைகளை தயாரித்து அதிரடியாக முடக்கிவிட்டதாக தகவல் கசிந்துள்ளது.
செயற்கைக்கோள் படங்கள், வரைபடங்கள் மற்றும் சீன அரசாங்க அறிவிப்புகள் உள்ளிட்டவையால் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. சீன இராணுவத்தின் ராக்கெட் படையுடன் இணைக்கப்பட்டுள்ள 136 ஏவுகணை உற்பத்தி மையங்களில் 60% அதிகமானவை சமீபத்தில் தீவிரமாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகள் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் சோதனை மையங்களை உள்ளடக்கிய இந்த தளங்கள் 21 மில்லியன் சதுர அடிக்கு மேல் கடந்த 5 வருடங்களில் விரிவடைந்துள்ளன. சில செயற்கைக்கோள்கள் படங்களில் ஏவுகணை பாகங்களும் பதிவாகியுள்ளது. இது சீனா தன்னை ஒரு உலகளாவிய வல்லரசாக நிலைநிறுத்திக் கொள்வதற்காக முயற்சி என்றும் ஒரு புதிய ஆயுத போட்டியில் ஆரம்ப கட்டங்களில் இருக்கின்றோம் என்று நேட்டோவின் முன்னாள் ஆயுத கட்டுப்பாட்டு இயக்குநர் வில்லியம் ஆல்ஃபெக்ட்ரியூ தெரிவித்துள்ளார். வெளியான தரவுகளின் அடிப்படையில் புதிய மற்றும் அதிநவீன ஏவுகணைகளுக்கான திறனை வளர்ப்பதற்கான அவசரம் சீனாவிடம் இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். அத்துடன் பல உற்பத்தி வசதிகள் கிராமங்களையும் விவசாய நிலங்களிலும் உருவாக்கப்பட்டுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சீன தலைவர் ஜி ஜின்பிங் நாட்டின் ஆயுத சேவைகளை விரைவாக மாற்றுவதன் உறுதியான லட்சியத்தின் ஒரு பகுதியாக இராணுவ உபகரணங்களை வாங்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் பில்லியன் கணக்கான டொலர்களை செலவிட்டுள்ளார். சீனாவின் ஏவுகணை உற்பத்தி வசதிகள் அதன் இராணுவத்தின் கிட்டத்தட்ட அனைத்து பிரிவுகளுக்கும் சேவைகளை வழங்குகின்றன. இது 2 மில்லியனுக்கு அதிகமான செயலில் உள்ள பணியாளர்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஆயுதப்படையாகும். இதற்கிடையில் சீனா தனது அணு ஆயுத கையிருப்பை வேறு எந்த நாட்டையும் விட வேகமாக அதிகரித்து வருகின்றது. 2023 முதல் ஆண்டுதோறும் சுமார் 100 புதிய அணு ஆயுதங்களால் அதன் ஆயுத கிடங்கு வலுப்படுத்தி வருகின்றது. மேலும் சீனா தற்பொழுது ஏவுகணை உற்பத்தியை தீவிரப்படுத்தியுள்ளதன் நோக்கம் தைவான் மீதான ஊடுருவலாக இருக்கலாம் என்றே ஆயுதங்களுக்கான நிபுணர்கள் சந்தேகிக்கின்றனர். சீனாவின் ஏவுகணை உற்பத்தியுடன் தொடர்புடைய 99 தளங்களில் 65 தளங்கள் தற்பொழுது விரிவாக்கம் அடைந்துள்ளன என்று கண்டறியப்பட்டுள்ளன.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் சீனா தனது பாதுகாப்பு பட்ஜெட்டில் 7.2% அதிகரிப்பை அங்கீகரித்துள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்த செலவினமாக 245 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.